Hi friends, this is Bhavani. Welcome back to our channel. நம்ம லைஃப்பில் நம்ம ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதுக்கு ஒரு 3 விஷயத்த பண்ணாமல் இருக்கணும். அது எந்த 3 விஷயம்? ஆக்சுவலாக நிறைய பேர் அந்த விஷயத்த பண்ணி பண்ணி தான் நம்ம லைஃப்பில் நம்ம சந்தோஷத்தெல்லாம் இழக்கிறோம். அந்த எந்த 3 விஷயம்னு மட்டும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அதை மட்டும் இனிமேல் உங்கள் லைஃப்பில் நீங்கள் எப்போவுமே முடிஞ்ச அளவு பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் என்னென்னா, கடந்து போனதை நினைத்து துவண்டு போவது. லைஃப்பில் ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் நடந்திருக்கும், பிரச்சனைகள் அது நடந்து முடிஞ்சிருக்கும். அதை நெக்ஸ்ட்டு எப்படி சால்வ் பண்ணலான்னு மட்டும் பாருங்கள். அதை விட்டுட்டு அதையே நினச்சி நினச்சி உங்களோட லைஃப்பில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே அந்த டைமை வேஸ்ட் பண்ணிகிட்டே இருக்காதீங்க. இன்னொரு விஷயம் எப்படி என்னன்னு சொல்கிறேன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம்னு சொன்னால் கடந்து போனதை நினச்சி துவண்டு போவாது, ஓகேவா? இன்னொரு விஷயம், செகண்ட் விஷயம் என்னென்னா, அடுத்தவங்களை நம்ம கூட கம்பேர் பண்ணிட்டு அவன் இப்படி பண்ணுறான், அவனுக்கு இவ்வளோ இருக்குது, நமக்கு ஏன் இல்லை, நமக்கும் எப்போ தான் அது கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அடுத்தவனோட உங்களை நீங்களே கம்பேர் பண்ணிட்டு உங்களோட டைமை வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க, ஓகேவா? ஸோ கடந்து போனதை நினச்சி துவண்டு போகாதீங்க, அடுத்தவனோட ஒப்பிட்டு நீங்கள் வந்து நொந்து போகாதீங்க, சரியா? தேர்ட் விஷயம், மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைஃப்பில் நம்மளால் எல்லாரையுமே சந்தோஷப்படுத்த முடியாது. ஸோ ஒரு மனுஷன் எல்லாத்தையுமே திருப்திப்படுத்த முடியாது. அந்த இதை நீங்கள் வந்து திருப்திப்படுத்தணும்னு நினச்சி உங்களோட சந்தோஷத்தை இழக்கிறீங்க. உங்களோட சந்தோஷம் முடிஞ்சளவு உங்களுக்கு நீங்கள் ப்ரையாரிட்டி கொடுங்க. உங்களுக்குன்னு யாருமே வந்து நிற்க போகிறது இல்லை, கிடையவே கிடையாது. ஸோ முடிஞ்ச அளவு அடுத்தவங்களுக்காக இது பண்ண முடியல, அது பண்ண முடியல, அவனை திருப்திப்படுத்த முடியல, இவனை திருப்திப்படுத்த முடியல, பழசை நினச்சிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இந்த வருஷத்தை நீங்கள் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. பொங்கல் வருது. ஸோ எல்லாருக்கும் அட்வான்ஸ் பொங்கல் வாழ்த்துக்களை நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இந்த பொங்கலில் எல்லோருக்கும் இன்பம் பொங்கட்டும். ஸோ நான் சொன்ன இந்த 3 விஷயத்த முடிஞ்சளவு உங்கள் லைஃப்லேருந்து தூக்கி போடுங்க. உங்கள் லைஃப் சக்ஸஸாக வரும். பாய்.